கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரில, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறல லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம கார்த்திகிட்ட வந்து சம்மதம் எப்படி இருந்தாலும் வாங்கணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல கார்த்தியோட மனசை மாற்றுறது அவ்வளோ லேசுப்பட்ட விஷயம் இல்லைன்னு தெரிஞ்சு தான் நம்ம பூர்ணிமா இருக்காங்களே, அவங்க வந்து கார்த்தி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன கார்த்தி, என்ன முடிவு எடுத்திருக்கீங்க? சாமுண்டேஸ்வரி முடிவு இப்போ தான் வந்து சொல்லிட்டு போனால் நீங்கள் தான் மாப்பிள்ளை ஆகணும்னு, இந்த குடும்பத்தோட அத்தை பையன் தான் நீங்கள் வந்து இருக்கீங்க. ஆனால் சாமுண்டேஸ்வரிக்கு இந்த பிரச்சனை வந்து தெரியாது. இந்த குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக நீங்கள் வந்திருக்கீங்க. அப்படி இருக்கும்போது மகேஷ் கிட்டேருந்து இந்த குடும்பத்தை காப்பாற்றணுன்னா ஏன் நீங்கள் தாலி கட்டக்கூடாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லும்போது, மேடம் அது சரி வராது மேடம், நான் இந்த குடும்பத்துக்கு ஏகப்பட்ட சூழ்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அதை தடுத்து நிப்பாட்டணும், ரெண்டு குடும்பத்தையும் ஒத்துமையாக சேர்க்கணுன்னு தான் ஆசைப்பட்டேன். ஆனால் நான் அவங்களோட அத்தை பையன், அது மட்டும் இல்லாமல் என் குடும்பத்துக்கும் அவங்க குடும்பத்துக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. தெரிஞ்சு நம்ம மாப்பிள்ளையை ஆக்குனாலே நான் ஒத்துக்க மாட்டேன். எனக்கு மனைவினா அது தீபா மட்டும்தான். உங்கள் பொண்டாட்டி தான் போயிட்டாங்களே, உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. அவங்களோட ஞாபகார்த்தமாகவே நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்க? அவங்களோட கடைசி ஆசை என்னவாக இருந்துச்சு? நீங்கள் இன்னொரு கல்யாணம் பண்ணணும் தான் இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது அவங்க ஆசைக்காவது நீங்கள் ரேவதி கழுத்தில் தாலி கட்டலாமே. எனக்கு பர்சனலாகவே தெரியும் சாமுண்டேஸ்வரி பற்றி. அவகிட்ட சொத்தும் அதிகம், அளவுக்கு அதிகமாக பிரச்சனையும் வந்து இருக்குது. குடும்பத்துக்குள்ளே ஏகப்பட்ட பிரச்சனையும் சண்டை சச்சரவும் தான் இருக்குது. ஆனால் ஒத்துமையாக இருந்தால் என்றைக்குமே எந்த பிரச்சனையும் வராதுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம பூர்ணிமாமா. சொல்லி முடித்தோன்னே, மேடம் என்னால் யூகிக்க முடியல, இது வரைக்கும் தான் உங்களுக்கு தெரியும் சாமுண்டேஸ்வரிக்கு நடந்த விஷயம்லாம் என்றைக்கா இருந்தாலும் தெரிய போகுது. அப்போனா அவங்க நம்பிக்கை வச்சு ஏமாத்துனாங்க அப்படின்னு சொல்லி என்னை திட்டுவாங்க. இன்னும் எங்கள் குடும்பத்தில் இருக்கிற பகை அடுத்த கட்டத்துக்கு தான் போகும் தவிர நம்ம சுமூகமாக வந்து இருக்கவே முடியாது. முதல்ல பிரச்சனையை தீர்ப்போம் மேடம் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், ஆனால் இது அப்படியே போக போகிறதில்ல. இதையே நீங்கள் தொடக்கமாக பார்க்கக்கூடாது. உங்கள் வெல்விஷராக நீங்களும் நல்லா இருக்கணும், சாமுண்டேஸ்வரி குடும்பமும் நல்லா இருக்கணும்னா உங்களை போல் ஒரு பையன்தான் அந்த குடும்பத்துக்கு மாப்பிள்ளையாக ஆகணும்னு நான் ஆசைப்படுவேன். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, மகேஷ் வேணான்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஓகே ஆல்ரைட், எந்த பிரச்சனையும் இல்லை. அதே சந்தர்ப்பத்தில் எனக்கு கார்த்தி தான் மாப்பிள்ளைன்னு சொல்லாதீங்க. எனக்கு கார்த்தியை பிடிக்கவே பிடிக்காது. நான் எடுத்த முடிவு என்றைக்கா இருந்தாலும் சரியாக இருக்கணும்னு எனக்கு தெரியும். நீ ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், ஒத்துக்கலைன்னா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லி அவங்க அதிரடியாக வந்து ஒரு விஷயத்தை கையில் வச்சுக்கிட்டு பேசிகிட்டு இருக்காங்க.
தோற்று போன சாமுண்டேஸ்வரி இருக்கவே கூடாது. சிவனாண்டி ஆரம்பத்திலேயே என்கிட்ட சவால் விட்டான். என்ன விட்டான்? நீ எப்படி இருந்தாலும் உன் பொண்ணு கல்யாணத்தை செலவு பண்ணலாம், ஆனால் நடத்தலாம் முடியாது, அவள் தன்னந்தனியாக தான் உன் வீட்டுக்கு வந்து வருவான்னு சொன்னான். அப்போனா நான் தோற்று போயிட்டேன். சிவனாண்டி முன்னாடி தோற்று போய் நிற்கிறத விட நான் போனதுக்கு சமம், அதுக்கு நான் இப்பயே போகிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ முடிவு என்ன அதை மட்டும் சொல்லு. அம்மா இப்போ கூட நீங்கள் ஜெயிக்கணும்னு தான் ஆசைப்பட்றீங்க, கார்த்தியை மாப்பிள்ளை ஆக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் தயவு செஞ்சு எனக்குன்னு ஒரு மனசில் ஒரு ஆசை இருக்குது, கனவு இருக்குது, அதை ஏமா நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க? அப்போனா இந்த அம்மா போகிறத பற்றி உனக்கு கவலை இல்லை. ஏம்மா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? அப்படியெல்லாம் அர்த்தம் இல்லாமா? கார்த்தி வேணாமா, வேறு எந்த மாப்பிள்ளை வந்து காட்டினாலும் எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ நீ ஒத்துப்பியா மாட்டியா? இப்போ நீ ஒத்துக்கலைன்னு வச்சுக்கிங்க, அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன்னு எனக்கே தெரியாது. முடிவு உன் கையில், என்ன முடிவு எடுக்க போகிற அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கே ஒன்றும் புரியாமல் நிற்கிறாங்க. நம்ம ரேவதிக்கு, சரிம்மா உங்கள் விருப்பம் இதுதானா, நான் வந்து ஒத்துக்கிறேன், எனக்கு உங்களை மீறி வேறு எதுவும் முக்கியமாக இருக்காது, தயவு செஞ்சு இப்படியெல்லாம் பண்ணாதீங்க, நான் இந்த கல்யாணத்துக்கு வந்து சம்மதம் சொல்கிறேங்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம ரேவதி.